Hey hello guys, welcome to Bad Story two point zero. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரேபிட் மூவி பிரசன்ட்ல வெளியே வந்த சைன்யா சல்மான் சொல்லிட்டு எபிசோடு டூ தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. ஸோ அதை தொடர்ந்து அதனுடைய அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டான நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல போன எபிசோட்ல அந்த மேட்டர் சீன்ல இருந்தாங்க கண்டினியூ பண்றாங்க. அப்படியே அங்க மேட்டர் முடிஞ்சா இப்ப நேரா அந்த வளையல்காரன் என்ன சொல்லுவானா, என்ன அக்கா உங்களோட வீட்டுக்கார கூட நல்லா நீங்க பண்ணீங்க போல அப்படி சொல்லும்போது, எங்க பண்ண, அவன் செய்ய வேண்டிய இடத்துல செய்யாம கண்ட கண்ட இடத்துல எல்லாம் செய்யறான், கடவுள் எதுக்கு எது படைச்சானோ அதில் தானே பண்ணணும், இவன் தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்கான், என்னால முடிய மாட்டேங்குது தெரியுமா அப்படி சொல்லும்போது, ஏன் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படி சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா அவன் முன்னாடி பண்ண சொன்னா பின்னாடி பண்ணிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, ஏன் பின்னாடி பண்றான் அப்படின்னு இவங்க கேட்கும் போது அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவா அந்த இடம் ரொம்ப லூசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண மாட்டான். அப்படியா, அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன், நான் வலையில மட்டும் போடல, இது போல சில சர்வீஸும் நான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஓகே சொன்னீங்கன்னா அதை நான் சரி பண்றேன் அப்படி சொல்லும்போது, சரி ஓகே எனக்கு அது சரி பண்ணு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவன கேட்பானா, அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் ஆகும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம், சரி இரு நான் போய் காசு எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு இப்போ இவங்க உள்ள போயிட்டு காசு எடுத்து வந்து கொடுப்பாங்க. கொடுக்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாயிரம் ரூபாய் இல்ல இப்போ ஐயாயிரம் ரூபாய் தான் இருக்கு, மீதி காசு நான் அப்புறமா தரேன் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே அது இப்போ எவ்வளவு லூசா இருக்குன்னு நான் அளந்து பார்க்கணும் இல்லையா, சோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு இவங்க கேட்பாங்களா, அதுக்கு நான் தான் உன்னை பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கூட சேர்ந்து அங்க ஓப்பன்ல வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப நம்ம வளையல்காரன் என்ன பண்ணோம்னா, நேரா ஒரு வைத்தியர் வீட்டுக்கு போவானா. அங்க பார்த்தோன்னா அந்த வைத்தியர் உட்காந்துருக்கும் போது அவர்கிட்ட போயிட்டு பெருசா இருக்கிறது சின்னதா ஆக்கிறதுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது, பெருசா இருக்கிறதுக்கு சின்னதாக்குறதுக்கு மருந்து வேணுமா, என்கிட்ட எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு, ஆனா அதுக்கு மட்டும் மருந்து இல்லையே, இது வரைக்கும் யாரும் அதே மாதிரி கேட்டதே இல்லை அப்படி சொல்லும்போது இப்ப இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே அப்பனா நல்லா வெறி ஏறுற மாதிரி ஏதாச்சும் மருந்து இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப அவனும் ஒரு மருந்து எடுத்து கொடுப்பானா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த மருந்து வாங்கிட்டு இவன் கிளம்பிடுவாங்க. இவன் போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுவாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அந்த வளையல்காரனும் அவன் ஃப்ரெண்டு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவானா, ஏன் அந்த ராமோட வீட்டுக்கு ஒரு பொண்ணு வருவா இல்லையா, அதான் அந்த ரம்யா, அவ ஊர்ல இருந்து வந்திருக்கா அப்படி சொல்லும்போது, யாரும் அந்த ஊர்க்காரியா, பார்க்க செம்மையா இருப்பாளே அப்படின்னு சொல்லும்போது, ஆமா ஆமா எப்படியாச்சும் அவளை கரெக்ட் பண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி ஓகே அவளை எப்படியாச்சும் நம்ம கடைக்கு கூட்டுவாங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்கும்போது இப்ப அந்த பொண்ணு தாங்க காட்டுறாங்க. அது பார்த்தோன்னா செம ஹாட்டாவே இருக்குங்க. இப்படியே இவனுக்கு பேசிட்டே இருக்கும்போது இப்ப இவனுக்கு எல்லாமே சரி ஓகே மத்ததெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு அவனுக்கு கிளம்புறாங்களா. கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த வளையல்காரன் உள்ள போயிட்டு இந்த கடையா இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கானே தெரியல, எல்லா பொண்ணுங்களையும் பார்த்துட்டு வந்து என்ன கரெக்ட் பண்ணி கொடுக்க சொல்றானுங்க லூசு பசங்க அப்படின்னு இவனு பேசிட்டே இருக்கும்போது இப்ப யாரோ ஒருத்தவங்க கதவு தொட்டாங்களா, யார் அது அப்படின்னு சொல்லி இவன் கேட்பானா. இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அட நான் தான் அங்குரி வந்திருக்கேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அட அங்குரியா அப்படி சொல்லிட்டு ஓடி போய் கதவு திறப்பானா. இப்ப அங்குரி வரும்போது கூட ஒரு பொண்ணு வருமா, என்ன விஷயம் அப்படி சொல்லி கேட்கும்போது, நான் தான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் வளையல் போடணும்னு, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு இரு நான் போய் கதவு போட்டு வரேன்னு சொல்லி கதவு போட்டு வருவாங்க. போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே சீக்கிரமா வளையல் போட்டு விடு அப்படின்னு சொல்லும்போது, இது வளையலா இங்க உட்காந்து எப்படி போட முடியும், அதுக்கு உள்ளதான் கொண்டு போய் போடணும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படி சொல்லி கேட்கும்போது இவங்க முத தடவை வளையல் போடுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கான எண்ணெய் வேக்சின் எல்லாமே உள்ள இருக்கு, அதை தடவி தான் பொறுமையா தான் போட முடியும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சரி வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெட்ரூம்க்கு போறாங்க. இப்படி போன உடனே இப்ப இவன் என்ன சொல்லுவானா, ஆமா நீ எதுக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இந்த இடத்துல ஒருத்தவங்க தான் நின்று போடணும், அது மட்டும் இல்லாத இவங்க வேற பயத்துல கத்துவாங்க இல்லையா, சோ அதனால நீங்க இங்க இருந்தீங்கன்னா அது சரி வராது, நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டியை வெளியே அனுப்பிடுவாங்க. வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே நீ வளையல் போடும்போது பயப்படுவ இல்லையா, சோ பயப்படாம இருக்கிறதுக்கு நீ கண்ணை கட்டிக்கோ அப்பதான் கரெக்டா இருக்கும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அப்படியா சரி ஓகே நான் கண்ணை கட்டிக்கிறேன் அப்படின்னு இவ சொல்லுவாளா. இப்ப இவன் என்ன சொல்லுவானா, கண்ணை கட்டும் போது அதுக்கப்புறம் உன் துணியை கழட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவன் சொன்னதுக்கு அப்புறம் அது எதுக்கு அப்படின்னு சொல்லி இவ கேட்பாளா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்ல நான் வளையல் போடும்போது அது சப்போஸ் உடஞ்சி துணியில பட்டு கிழிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும், ஸோ அது கிழியாம இருக்கிறதுக்கு தான் அப்படின்னு இவன் சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே அப்பனா நீயே கண்ணை கட்டிட்டு நீயே துணியை கழட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுவானா, அந்த சால் வாங்கி இப்ப அவ கண்ணை கட்டும் போது காதும் சேர்த்து அப்படியே மூடுற மாதிரி கட்டுவானா. ஏன் காதை மூடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல உனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் லைட்டா கேட்கற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கண்ணை கட்டும் போது இதனோட ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. இன்னும் இதுல ரெண்டு மூணு எபிசோடு தாங்க இருக்கு, அதையும் சீக்கிரமா பாத்திரலாங்க. இந்த வெப்சீரிஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதனோட லிங்க் நம்ம டெலாகிராம்ல கொடுத்துருக்கேன். டெலாகிராமோட சேனல்ல மிஸ்டர் பேட் ஸ்டோரிங்க. ஸோ அங்க போய் வீடியோ பாத்துங்க. இதோட வருது நான் உங்கள் mister P J. Thank you guys.